திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெளியேற்றுவதே லட்சியம் என பாஜக புதிய மாவட்ட தலைவர் சூளுரை. சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் அறிவிப்பு. சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் அக்கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் அறிவிப்பு கூட்டம் பள்ளிக்கரணை ரேடியல் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு புதிய மாவட்ட தலைவர் அறிவிப்பை வெளியிட்டனர். பாஜக சென்னை கிழக்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, ஆலந்தூர் தொகுதிகளை உள்ளடக்கியது. அதற்கு புதிய மாவட்ட தலைவராக ஜி குமார் ஒருமனதாக அறிவிக்கப்பட்டார். மாவட்ட தலைவர் அறிவிக்கப்பட்டவுடன் கட்சியினர் உற்சாகமாக கொண்டாடினர். அனைவரும் மாவட்ட தலைவர் குமாரை தோளில் தூக்கி சுமந்து மகிழ்ந்தனர். பின்னர் கட்சியினர் ஆளுயர மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து ஒவ்வொருவரும் புதிய மாவட்ட தலைவரை வாழ்த்தினர். இறுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புதிய பாஜக மாவட்ட தலைவர் ஜி குமார், சென்னை கிழக்கு மாவட்ட தலைவராக என்னை பரிந்துரை செய்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். சென்னை கிழக்கு மாவட்டத்தில் வளர்ச்சியை நோக்கிக் கொண்டு செல்வேன், செயல்பாடு வலுவாக இருக்கும், திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெளியேற்றுவதே லட்சியம் என்றார்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. மாவட்ட தலைவர் தன்னுடைய உறுதிமொழி எடுக்கின்றார்.
ஜி குமார் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக் கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கின்றேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ள சுயநலமற்ற உள்ளத்தோடும் எந்தவித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதன்மை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
பாரதிய ஜனதா கட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தேசியத்திலிருந்து மாநிலம், மாவட்டம், மண்டல், கிளை அளவில் அமைப்பு தேர்தல் நடந்து ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளும் அமைப்பு தேர்தல் நடந்த வழக்கம். இன்றைய தினம் நமது தமிழகத்திலேயே சிறப்பான முறையில் அமைப்பு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில். அதன் அடிப்படையில் எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இன்றைய தினம் மண்டல தர கிளைத்தலைவர் தேர்தல் முடிந்து, மண்டல தேர்தல் முடிந்து இன்றைய தினம் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையா தலைமையின் அடிப்படையில் அறிவித்தன் பேர் என்ன என்ன என்னுடைய பேரை வந்து பரிந்துரை செய்திருக்காங்க. இதற்கு முதல் கண் முதல் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம் இளம் நாயகன் அண்ணாமலை அவர்களுடைய அவருடைய முன்முயற்சி, அவருடைய ஆதரவு தான் நான் இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தில் பதவி ஏற்றிருக்கேன். என்னுடைய வழிகாட்டி டாக்டர் தமிழ் சந்திரன் வழிகாட்டுதலுடன் இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கட்சியை கொண்டு போவேன், கிளை அளவில் கொண்டு போவேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு சவுக்கடிக்கு கொடுக்கின்ற வகையில் பாரதிய ஜனதா கட்சியானது கிளை அளவில் கொண்டு போய் சென்று வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், ஆ ஆலந்தூர் மூணு தொகுதி வந்து சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இருக்குது. இந்த மூன்று தொகுதியிலும் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களை நாம் கொண்டு போய் சேர்ப்பேன். மேலும் அண்ணாமலை அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல்பாடுகளுக்கு இந்த மா இந்த மா சென்னை கிழக்கு மாவட்டத்துடைய செயல்பாடுகள் வந்து மிக வலிமையாக இருக்கும் என்று சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் முதல் முதல் எதிரியே திமுக தான். திமுக வருகின்ற சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வெளியேற்றுவது எங்களுடைய கோரிக்கை. இதுதான் என்னுடைய லட்சியம்.
பாரத் மாதா கி பாரத்.